பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 14வது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வீட்டிருக்கிறோம். ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 14வது ஹதீஸின் அறிவிப்பாளரை பற்றி ஒரு சில விடயங்களை பார்த்துவிட்டு ஹதீஸின் பக்கம் கவனம் செலுத்துவோம். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபு துஃபைல் என்பது அவர்களின் புனைப்பெயராகும். அவர்களின் பெயர் ஆமிர் இப்னு வாசிலா என்பதாகும். ஹிஜ்ரத் நடைபெற்ற ஆண்டில் பிறந்தார்கள். அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் நடைபெற்ற ஆண்டில் பிறந்தார்கள். உஹுது போர் நிகழ்ந்த ஆண்டில் பிறந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அதாவது இவர்களின் பிறப்பின் விடயத்தில் உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டத்தினர்கள் இவர்கள் ஹிஜ்ரத் நடைபெற்ற ஆண்டில் பிறந்தார்கள் என்றும், இன்னொரு கூட்டத்தினர்கள் உஹுது போர் நிகழ்ந்த ஆண்டில் பிறந்தார்கள் என்றும் கூறுகிறார்கள். சிறு வயதில் நபிகளாரை கண்டு அவர்களிடமிருந்து சில நபிமொழிகளை அறியும் வாய்ப்பை பெற்றுள்ளார்கள். ஹிஜ்ரி 110ஆம் ஆண்டில் இறந்தார்கள். அதாவது இவர்கள்தான் சஹாபாக்களில் கடைசியாக மரணித்த சஹாபி ஆவார்கள். இப்போது நாம் இந்த ஹதீஸின் அரபு வார்த்தைகளை பார்ப்போம். சனதில் முத்தசிலும் மின்னி இலா ஹாஃபில் ஹதீஸ் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அல் இமாம் அபி ஈசா முஹம்மது இப்னு ஈசா சௌரத் திர்மிதீ ரஹிமஹுல்லாஹ் قال وبه قال حدثنا سفيان بن وقيع ومحمد بن بشار المعنى واحد قال أخبرنا يزيد بن هارون عن سعيد الجريري قال سمعت أبا الطفيل رضي الله عنه يقول رأيت النبي صلى الله عليه وآله وسلم وما بقي على وجه الأرض أحد رآه غيري. அந்த ஹதீஸின் கருத்தாவது, சயீத் அல் ஜுரைரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறுவதாவது, நபித்தோழர்களில் இறுதியாக உயிரிழந்த அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்துள்ளேன் என்று கூறினார்கள்.
அவ்வாறு கூறிவிட்டு அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், தற்போது இந்த பூமியின் மேற்பரப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள் என்னை தவிர வேறு யாரும் உயிருடன் இல்லை என்று கூறினார்கள். அப்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்னிடம் வர்ணித்து கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அதற்கு அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு கலந்த வெண்ணிறம் கொண்டவர்களாகவும் அழகு மிக்கவர்களாகவும் நடுத்தரமான உடல் அவயங்களை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள் என்று கூறினார்கள்.